ஜானகி சந்தியா சீரியலில் ஒரு எக்ஸ்ட்ரானரியான promo வந்திருக்கு. காலையிலேருந்து கடுமையாக வந்து உழைச்சிட்டே இருக்கோம். வியூஸ் வந்து பெருசாக வரவே இல்லை. நீங்களாம் பார்த்து லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பேசுகிறதுக்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். பஞ்சாயத்து சீன் வந்து நடக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சிவராமனை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய், முதல்ல வந்து பஞ்சாயத்தில் எப்படி இருந்தாலும் வந்து சண்டை சச்சரவுன்னு வரும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து வருவா. அவங்க அண்ணன் ஏகாம்பரமும் பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. அப்படி இருக்க சூழ்நிலையில் ரெண்டு ஊருக்கும் நடுவில் வந்து சண்டை சச்சரவு வர மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் சிவராமனை வந்து பத்திரமா பார்த்துக்கங்கடான்னு சொல்லி முன்னாடியே வந்து பிளான் போட்டு வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். அதே மாதிரி வந்து புவனேஸ்வரி அம்மா வந்து உட்காந்துடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரகுராமும் பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. எப்போதும் போல் நம்ம ரகுராமுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்குப்பா கூப்பிட்டு சொல்கிறீங்க, கூப்பிடாமையே சொல்லியிருக்கலாமே, முதல் மரியாதை வந்து இவங்களுக்கு தான் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கலாமே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு ஏகாம்பரம் வந்து கத்துறாங்க. ஏன் எங்களுக்கெல்லாம் வந்து முதல் மரியாதை கொடுக்கணும்லாம் தெரியாதா? அவருக்கு முதல் மரியாதை கொடுத்து இந்த ஊர் வந்து செழிப்பாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்குது, ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏயா இந்த வாட்டி அனைத்து காசையும் நான் வந்து கொடுக்குறேன்யா, இத்தனை நாளாக வந்து திருவிழாவில் எவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு பணம் வந்து நான் செலவு பண்ணி சூப்பராக பண்ணுறேங்கிற மாதிரி மல்லு கட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன் ஏகாம்பரம். இருப்பினும் வந்து நீங்கள் நிம்மதி தர முடியுமா பணத்தை வச்சு? அதெல்லாம் தர முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் ரகுராம் ரகுராம்னு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, எங்களெல்லாம் மனசனா மன்னிக்கவே மாட்டீங்களா, நாங்களும் அதே வம்சத்தை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம ஏகாம்பரம். சண்டை சச்சரவு பெருசாகிட்டு இருக்குடா, கூட நின்று நீங்களும் வந்து உசுப்பேத்தி விடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்க ஆளுங்க வந்து பேசுகிறாங்க. என்னதான் திருவிழாக்கேற்ற எல்லா பணத்தையும் வந்து நீ ரெடி பண்ணி தரேன்னு சொன்னால் கூட எங்களுக்கு வந்து பிடித்தமே இல்லை, யார்கிட்டையும் கை நீட்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் திருவிழாக்கு என்னென்ன அமௌண்ட் தேவையோ அதை நம்ம கோயிலே வந்து சம்பாதிக்குங்கிற மாதிரி தான் ரகுராம் ஏற்பாடு வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஏய்யா திருவிழாக்கு வந்து என்ன செலவாகுதோ அதை தானேயா ரகுராம் வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஊருக்கு வந்து என்ன செலவாகுமோ அந்த ஏற்பாடை வந்து நான் பண்ணுறேங்கிற மாதிரி ஏகாம்பரம் வந்து வம்படியாக வந்து வம்பளத்தே ஆகணுங்கிற மாதிரி தீர்மானத்தில் இருக்காங்க. நாங்கள்லாம் முடிவு பண்ணிட்டோம், ரகுராமுக்கு வந்து முதல் மரியாதை பண்ணாதான் இந்த ஊர் எப்போதும் போல் அமைதியாக சந்தோஷமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஏகாம்பரம். அவர் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த ஊரையும். இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க அவ்வளோதான், மரியாதைங்கிறது ஒரு வருஷம் எனக்குன்னா அடுத்த வருஷம் அவருக்கு, அப்புறம் இன்னொருத்தருக்குன்னு மாற்றி மாற்றி போனோம். வருஷம் வருஷம் டேட்டு மாறாமல் இது மாதிரி பஞ்சாயத்து வந்து கூட்டுறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துகிட்டு அந்த முடிவை வந்து கட்டுப்படணும், எல்லாருமே வந்து கட்டுப்பட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் சாத்தியமே படாத விஷயம், நாங்களாம் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுனாங்க.
உடனே நீ யார் அதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு மகாலிங்கம் வந்து குரூப்லாம் அந்த இடத்துல வந்து ரகுராமுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து ஏகாம்பரத்துக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தாலும் வந்து ரகுராமுக்கு என்ன பண்ணுன்னு தெரில. அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னொன்னே ஒரு கட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து கண்ணா அப்படின்னான்னு கலைஞ்சு கலைஞ்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மகாலிங்கம் அப்பன்னு பார்த்து செருப்பு ஒன்று எடுத்துக்கிட்டாப்புல அந்த செருப்பை தூக்கி சிவராமன் மேலே வந்து போடலான்னு பார்த்தாங்க. ஆனால் சிவராமன் மேலே போட்டால் கூட சரி வரான்னு சொல்லிட்டு ரகுராம் மேலே வந்து போட்டுறாங்க. இதை நம்ம சிவராமன் வந்து பார்த்தோன்னா செம்மையாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. அண்ணா இது உன் வேலையானே, இது உன் வேலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி. புவனேஸ்வரி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கத்துறாங்க. எல்லாரும் அமைதியாகிட்டாங்க. இப்போ ரகுராம் மேலே வந்து செருப்பு போட்டது யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்படி தெரியலன்னு வச்சுக்கேன் நான் உங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்டா. என்னடா சண்டை சச்சரவு பண்ணி எங்கள் ரெண்டு பேரும் குடும்பத்தையும் பிரிக்கலான்னு பார்க்குறீங்களா? நாங்களாம் எப்போதும் வந்து ஒத்துமையாக தான்டா இருப்போம். என் மாமாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்க முடியாதுன்னு அவருக்கே நல்லா தெரியும். நான்லாம் சும்மாலாம் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன். மரியாதையாக வரீங்க. இந்த பக்கத்துல தான் செருப்பு வந்துச்சு, அதை நான் கண் கூட பார்த்தேன் அப்படியே நம்ம புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கத்தில் இருக்கிறவன் தள்ளி போங்கடா, மற்றவங்க இந்த சைடு இருக்கிறவங்க ஒரு இன்ச் நவுந்தா கூட நான் சும்மா இருக்க மாட்டேன், சுழுக்கெடுத்துருவோம் பார்த்துக்கங்கன்னொன்னே அப்படியே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் தான் வந்து மகாலிங்கலேருந்து எல்லாரும் இருக்காங்க. சம்மந்தி யார் அடித்தது என்ன ஏதுன்னு பார்த்தீங்களான்னு நம்ம மகாலிங்கத்துக்கிட்டே வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமன் தெரியலையே, எனக்கு என்னமோ அந்த பக்கத்துலேருந்து வந்த மாதிரி தான் ஞாபகமாக இருக்குது, ஏன்னா இந்த பக்கத்துலேருந்து யாரும் வீசின மாதிரி தெரிலங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து டெக்னிக்கலாக வந்து பதில் சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு நல்லாவே தெரியும், அந்த பக்கத்துலேருந்து தான் வந்துச்சு. புவனேஸ்வரி பொய் சொல்ல மாட்டா, அதுவும் எனக்கு நல்லாவே தெரியுது. எனக்கு வேண்டியவங்க யாரோ ஒருத்தர் தான் இது மாதிரி பண்ணணும்னு நினச்சிருக்காங்க, அவங்கள நானே கண்டுபிடிக்கிறேன்னு சிவராமன் வந்து பேசுகிறாங்க உச்சக்கட்ட கோவத்தில்.